அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குநர் சங்கம் இது நிர்வாகிகளோட அறிமுக விழாவா, இந்த பதவி விழாவா, இப்போ பொதுக்குழுவான தெரியல, எல்லாத்தையும் ஒன்றாக்கிட்டார் நம்ம மங்கை ஹரிராஜன். சின்னத்திரை இயக்குநர் சங்கம் கொஞ்சம் பெரிய திரை இயக்குநர் சங்கத்தை கொஞ்சம் யோசிச்சு வச்சிருச்சு. ஆனால் எங்கள் சங்கத்தில் கூட தேர்தல் முடிஞ்சு மறுநாளே அந்த சுட்ட சுட்ட பதவி எடுத்துட்டு அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளோ பிரமாண்டம் பண்ணலை. ஆனால் சின்னத்திரை வந்து தலைவர் மங்கையராஜன் அவர்கள் இளைய கட்டபொம்மன் அவர்களுக்கு சாலை போட்டு கௌரவப்படுத்துவார். அதான் பெரிய திரையை வந்து ரொம்ப யோசிக்க வச்சிருச்சு. இப்ப என்ன பண்ணாங்க, நம்ம அமைச்சர், செய்தித்துறை அமைச்சர் மாண்புமிகு சாமிநாதன் ஐயா வந்து இதில் கலந்துக்கிட்டது பெருமையான விஷயம். அது நமக்கு வந்து இந்த சின்னத்திரைக்கு அவர் கொடுத்த பெரிய சப்போர்ட் தான் அது. அதுக்கு அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ சின்னத்திரைங்கிறதுனால அவங்க டிவி பெட்டி கொடுத்துட்டாங்க, நாங்கள் பெரிய திரை தியேட்டரை கொடுக்க முடியும். இந்த விழா சிறப்பாக. இன்னொன்று எப்படின்னா, ஒன்றே ஒன்று நான் சுத்தமாக பேசுகிறேன். இன்னைக்கு பெரிய திரையை விட சின்ன திரை தான் வலிமையா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தியேட்டருக்கு பெரிய ஆர்டிஸ்ட் தான் ஆடியன்ஸ் வராங்க. சின்ன சின்ன படங்களுக்கு ஒரு ஒரு சின்ன பட்ஜெட் எடுத்த ஒரு தரமான படங்கள் கூட தியேட்டருக்கு ஆள் வர்றதில்லை.